பதிவு யாருக்குன்னா vanakamungo sheelaவுக்கு தான். நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கீங்கன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வீடியோலாம் நாங்கள் பார்த்தோம். அதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மனசுக்கு. ஸோ நீங்கள் வந்து நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வருவீங்கன்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஏன்னா நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறத பார்த்தாவே எங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய வாட்டி நான் உண்டாயிருக்குன்னு சொல்லுவீங்க, ஆனால் மறுநாள் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு படுத்துக்கிட்டு அந்த கரு கழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிவிடுவீங்க. அந்த மாதிரி இந்த கருவும் கழிஞ்சு போயிடுமோ அப்படின்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பதட்டமாக இருக்குது. உங்களுக்கு இருக்கோ இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலு போயிருக்கிற விஷயமும் அதுக்காக தான் நீங்கள் கிரியேட் பண்ணுறங்கன்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. அந்த மாதிரி தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ உண்டாயிருக்கீங்க. அந்த கருவை வந்து பாதுகாப்பாக உஷாராக பார்த்துக்குங்க. உங்கள் கையில் தான் இருக்குது, பணத்துக்காக எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம், உங்கள் ரசிகையாக நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். உங்கள் ரசிகர்கள் வந்து வெளியில் கோடான கோடி பேர் இருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஷீலா வந்து நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வந்துட்டா பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கலான்னு இருக்கோம். அதனால் ரசிகர்களே, ஷீலாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு நீங்களும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. ஷீலா வந்து நல்ல நியூஸாக சொல்லுவாங்கன்னு நம்ம வெ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னுட்டு, சரிங்களா மக்களே?